நாளும் கோளும் என்ன செய்யும் நாம் முருகன் இருக்கையில். குரு சுக்ரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகாபெரியவா குருவரில் குருவை நேசிப்போம், குருவை போற்றும் அன்பார்ந்த குருவாரிசு நண்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் முக்கியமான பலன், உங்க வாழ்க்கையில அனைவருமே பார்க்கக்கூடிய பலன், மந்த்லி பலன், மே மாத பலன். எப்படிப்பட்ட ஒரு ராஜயோகத்தை கொடுக்க போறார் மே மாசம். பொதுவா பாருங்க, இந்த மாசத்துல புதன் பகவான் வந்து நீசத்திலிருந்து வெளில வர்றாரு. இது சூப்பரான யோகம். சுக்கிரன், சனி பகவான், ராகு பகவான் இணைஞ்சு சேர்ந்து இருக்கிறாங்க. இது அதை விட நல்ல ஒரு யோகம். சூரிய பகவான் உச்சத்திலிருந்து ரெண்டாம் பாவத்துக்கு பயிற்சி ஆகிறார், ரிஷப ராசிக்கு வர்றார். இது அதை விட சிறப்பான யோகம். இந்த மே மாசத்துல பாருங்க ரொம்ப விசேஷம். 14ஆம் தேதிக்கு அப்புறம் பாருங்க ஒரு 5 முகூர்த்தம் இந்த மாசத்துல இருக்கு. வேற எந்த ஒரு சுபகாரியம் கிடையாது. மே மாசம் 15ஆம் தேதிக்கு அப்புறம் தான் நிறைய சுபகாரியங்கள், சுப முகூர்த்தங்கள், நிறைய முகூர்த்தம் இருக்குது. அதுவும் வளப தேய்பிறை முகூர்த்தமாக நிறைய இருக்குது இந்த மாசத்துல பாத்துக்கோங்க. வைகாசி பிறந்தாவே எல்லாருமே திருமணத்தை பத்தி யோசிப்பாங்க. எல்லாமே மே மாசம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் தான். இந்த மந்திரி பலன் கொடுக்குறமா குரு சுக்கிரன் ஜோதிட டிவில பாருங்க, நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி எனக்கு ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த மாசத்துல பாத்துங்க, முழுக்க முழுக்க கிரகத்துடைய அமைப்பு எல்லாமே சாதகமா இருக்கு. இந்த மாசத்துல பாத்துக்கோங்க, புதன் நல்ல ஒரு பலத்துல இருக்கிறார், சூரிய பகவான் நல்ல ஒரு பலத்துல இருக்கிறார். இது எல்லாமே பாருங்க சூப்பரான ஒரு ராஜயோகம் இருக்கு. 12 ராசிக்கும் எப்படிப்பட்ட ஒரு ராஜயோகத்தை இந்த மே மாசத்துல நீங்க பார்க்க போறீங்க, அதுக்கான ஃபுல் வீடியோ தான் இது. கடைசி முடிவு வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலன் கொடுக்குறோம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மகர ராசி என்பர்களே, பொதுவாக மகரம் காலபுருஷனுடைய 10வது ராசி தாங்க இந்த மகர ராசி. சூப்பரா உழைப்பாங்க. இவங்கள மாதிரி யாரும் உழைப்பாளிகள் கிடையவே கிடையாது மகர ராசிக்காரங்க. எல்லா விஷயத்திலும் பாருங்க, நல்லா திங்க் பண்ணக்கூடிய குணம் சூப்பரா இருக்கும் பாருங்க. பிடிச்சதே மகரத்துக்கிட்ட தான். எல்லா விஷயத்தையும் பயங்கரமா யோசிப்பாங்க. யோசனை ஆற்றல் இவங்க மாதிரி யாரும் யோசிக்க முடியாது. நல்ல ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க. அந்த லட்சியத்தை எப்படியாச்சும் அடையணுங்கிற சிந்தனை தான் மகரத்துக்கிட்ட அதிகமா இருக்கும். தைரியம், தன்னம்பிக்கை, நீதி, நேர்மையான குணம் சூப்பரா இருக்கும் மகர ராசிக்காரங்க. எல்லா விஷயத்திலையும் விடாம முயற்சி பண்ணக்கூடிய குணம் மகரத்துக்கிட்ட அதிகமா இருக்கும். நல்ல ஒரு டேலண்டான குணம் அதிகமா இருக்கும் மகரத்துக்கிட்ட.
எது வந்தாலும் சரி பார்த்துக்கலாம் அப்படிங்கிற தைரியம், தன்னம்பிக்கை, நீதி, நேர்மையான குணம், விடாம முயற்சி பண்ணக்கூடிய குணம் பாருங்க மகர ராசிக்கிட்ட சூப்பரா இருக்கும். பார்த்து கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒரு அன்பான குணம், ஒரு தன்மையான குணம் மகர ராசிக்கிட்ட அதிகமா இருக்கும். இனிமேதான் உங்க வாழ்க்கையில வசந்த காலம்னு நான் சொல்லுவேன். மகரம் எது வந்தாலும் சரி எதிர்த்து நின்று ஜெயிக்கக்கூடிய நேரம் உங்க பக்கம் வந்துருச்சு. தைரியத்தை மட்டும் விட்டுறாதீங்க மகர ராசிக்காரங்க. ஏழரை சனி முடிஞ்சிருச்சு, வாழ்க்கை வெளிச்சமா மாறிடுச்சு, எல்லாமே நல்ல ஒரு பலன் வந்துருச்சு. இனிமே எது வந்தாலும் சரி நல்ல தைரியமா நின்று போராடி வெல்லக்கூடிய திறமை உங்கள்கிட்ட வரும் பாத்துங்க. மகரத்தை பொறுத்தவரை வாழ்க்கையில நிறைய ஒரு மாற்றங்கள் கண்டிப்பா உண்டு. மகர ராசியை பொறுத்தவரை லைஃப்ல ஜெயிக்கக்கூடிய நேரம் கண்டிப்பா வரும் மகர ராசியை பொறுத்தவரை. ஏன்னா கிரகத்தோட அமைப்பு அவ்வளவு ஒரு பவர்ஃபுல்லா இருக்குங்க. உங்களுக்கு ஏழரை சனி முடிஞ்சிருச்சு, அதனால சொல்றேன். இப்ப கிரகம் இப்ப பார்ப்போம், கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. தயவு செய்து மந்திரி பலன் பாக்குறீங்கன்னா திசா புத்தியை கம்பேர் பண்ணிக்கோங்க. இப்ப என்ன திசையை விட்டுருங்க, இந்த மாசத்துல எதுவும் திசை புத்தி எதுவும் மாறுதான்னு பாருங்க. அந்த புத்தி கிரகம் நல்லா இருக்கான்னு பாருங்க. பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க, கரெக்டான ஒரு பலனை கண்டிப்பா பார்க்கலாம். அதனாலதான் எல்லா வீடியும் என்ன சொல்லுவோம், ஒரு பொது பலன் பொது பலன் எல்லா வீடியும் கொடுக்க காரணம் இதுதான், வேற எந்த ரீசன் கிடையாது. ஏன்னா சில பேர் நீங்க சொல்லக்கூடிய பொது பலனே கரெக்டா இருக்குங்கிறீங்க, இருந்தாலும் ஜாதக தசாபுத்தியை பார்த்து எடுப்பது கரெக்டான ஒரு பலனை கொடுக்கும். இப்ப கிரகம் இப்ப பார்ப்போம், ராசில இருந்து பாருங்க. நான் அதாவது மூணாம் இடத்துல பாத்தீங்கன்னா சுக்கிர பகவான், சனி பகவான், ராகு பகவான் எல்லாமே சேர்ந்து இருக்கு மூணாம் இடத்துல. ஏழரை சனி முடிஞ்சு சுக்கிர பகவான் வக்ர நிவர்த்தியாகி நல்ல ஒரு பலமா அழகா உட்கார்ந்துருக்காரு. அடுத்து சூரியன் உச்சத்துல உட்காந்துருக்காரு நாலாம் இடத்துல. சூரியன் புதன் சேர்ந்து இருக்கு நாலாம் இடத்துல பாத்துக்கங்க. அதுவும் மேச ராசியில 14ஆம் தேதிக்கு அப்புறம் குரு பகவான் ஆறாம் பாவத்துக்கு பயிற்சி ஆகிறார். அதாவது கரெக்டா 14ஆம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா மிதுன ராசிக்கு அடுத்து பாத்தீங்கன்னா ஏழாம் இடத்துல செவ்வாய் பகவான் உங்க ராசியை பார்த்துக்கிட்டே இருப்பார். அடுத்து பாத்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்துல கேது பகவான் இருக்கார். இதுல கிரகத்தோடைய சேஞ்ச் பாத்தீங்கன்னா கரெக்டா 14ஆம் தேதிக்கு அப்புறம் சூரிய பகவானும் பயிற்சி ஆகிறார், குரு பகவான் ஒன்னா ரெண்டுமே பயிற்சி ஆகுது. சூரிய பகவான் ஐந்தாம் பாவத்துக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல ஒரு சூப்பரா ஸ்ட்ராங்கா வந்து உட்கார்றாரு. பூர்வ புண்ணியத்துல வந்து ஸ்ட்ராங்கா உட்கார்றாரு சூரிய பகவான். 23ஆம் தேதி புதனும் பயிற்சி ஆகிறார். 18ஆம் தேதி இந்த ராகு கேது பயிற்சியும் வருது. இதுதான் அந்த மாசத்துடைய கிரகத்துடைய கோள்கள். எந்த கிரகமுமே வக்ரத்துல இல்லை, நல்லா தெரிஞ்சுக்கங்க. எந்த கிரகமும் பலவீனமா இல்லை, எல்லா கிரகமுமே நல்லா நார்மலான பொசிஷன்ல சூப்பரா இருக்கு இந்த மாசத்துல பாத்துங்க. செவ்வாய் மட்டும்தான் என் நீசத்துல உட்காந்துருக்காரு. நிறைய பேருக்கு இந்த செவ்வாயுடைய நீசத்துடைய தாக்கங்கள் மகரத்துக்கு கொஞ்சம் கடுமையான ஒரு பாதிப்பை கொடுத்துரும். ஏன்னா செவ்வாய் பார்வைப்படுது இல்லை, அதனால சொல்றேன். 3 மாசமா இப்பதான் பயிற்சி ஆனார் சனி பகவான். இப்பதான் கொஞ்சம் உங்களுக்கு மார்ச் மாசம் 29க்கு அப்புறம் கிளியர் பண்ணியிருக்காரு. இன்னும் சரியான ஒரு பொசிஷனுக்கு வரல நிறைய பேர். எதனால சொல்றேன்னா, செவ்வாய் நீசமாய் யார் ஜாதகத்துல செவ்வாய் பகவான் பலம் இழந்தாங்களோ அவங்க எல்லாம் பாருங்க வண்டி வாகனம் ரிப்பேர் நிறைய பேர் பண்ணியிருப்பாங்க பாருங்க. கேளுங்க மகரத்துக்கிட்ட, அம்மாவுடைய உடம்பா இல்ல வண்டி வாகனத்துல ரிப்பேரா இல்ல இவங்க அப்பாவுடைய உடம்புல ஒரு மருத்துவ செலவா, நல்லா தெரிஞ்சுங்க. இதுல தடை கொடுப்பார். பெருங்கொண்ட பணத்தை எங்கிருந்து கொடுத்து ஏமாந்தீங்களா இப்படியும் கேட்கலாம். பணத்தை கொடுத்து ஏமாறுறது, சகோதர சகோதரி உறவுகிட்ட ஒரு பிரச்சனை, அம்மாவுடைய உடம்புல ஒரு பிரச்சனை, கொஞ்சம் லாபம் வருமானத்தை கொஞ்சம் நிறைய தடைகள், இன்கம் சார்ந்த விஷயம் பெருசா சொல்லிக்கிறாப்புல இல்லை, இது மாதிரி நிறைய விஷயத்த நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். மகரத்துக்கு அவ்வளவு ஒரு தடைகளை சந்திச்சாங்க. நிறைய பேர் சகோதர சகோதரி உறவுகிட்ட ஒரு மன வருத்தங்கள், குழந்தைகளுக்கு நிறைய பேருக்கு மருத்துவ செலவுகள் இந்த ரீசெண்டாக இந்த 2 மாசத்துல. ஏன்னா சுக்கிர பகவான் வக்கரமா இருந்தாரு, புதன் பகவான் வக்கரமா இருந்தாரு. நிறைய பேருக்கு வேலையில டைட்டுங்க, ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. இப்போ ஒரு 2 மாசம் பாருங்க ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாங்க. அந்த புதன் வந்து நீசமாயி வக்கரமா இருந்தார், ரொம்ப கஷ்டத்தை கொடுத்து விட்டாரு. கடன் பிரச்சனை, எதிரி பிரச்சனை, வழக்கு பிரச்சனை, வம்பு வழக்கு பிரச்சனை, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை, அம்மாவுக்கு உங்களுடைய அப்பாவுக்கு மருத்துவ செலவுகள், அம்மாவுக்கு மருத்துவ செலவுகள், ரொம்ப கஷ்டத்தை பார்க்கறது, ஒரு நல்ல நிலைமைக்கு இல்லாம ஒரு மனக்குழப்பத்துக்கு ஒரு ஆளாகிறது, இது மாதிரி ஒரு அமைப்பை கொடுத்துருப்பாரு. நிறைய பேருக்கு படிப்பு கல்வியை மந்தமா கொடுத்துருப்பாரு. ஏன்னா அந்த செவ்வாயோட நீசத்தை வச்சு நான் சொல்றேன். ஏன்னா இவ்வளவு ஒரு தடைகளை பார்த்துருப்பீங்க. கேட்டு பாருங்க மகராசி ஆமான்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது மகர ராசி. இனிமே பாருங்க எல்லாமே மாறுது, மாற்றம் வருது, வாழ்க்கையில ஒரு மாறக்கூடிய நேரம் வரும். இன்னும் மே மாசம் முடிஞ்சிட்டா இன்னும் சூப்பரா இருக்கும் என்னை பொறுத்தவரை. அதாவது இந்த மகரத்துக்கு. ஏன்னா செவ்வாயுடைய பார்வை, ஸ்டேட் பார்வை கொஞ்சம் நீசமான பார்வை, கொஞ்சம் கடுமையா விழுவுது மகரத்துல. அது கொஞ்சம் அப்படியே ஸ்லோவா என்ன அம்மா அப்பாவுக்கு, தந்தை தாய்க்கு, வீட்டு வண்டி வாகனத்துல வரைய செலவு, உங்களுடைய உடம்பு ஒரு பிரச்சனை, இது மாதிரி உண்டு பண்ணும், வேற ஒண்ணும் பண்ணாது. நிறைய பேருக்கு தசாபதி நல்லா இருந்தா, செவ்வாய் நல்லா இருந்தா நல்லா யோகத்தையும் கொடுப்பார், நான் இல்லைன்னு சொல்ல. ஒரு சில பேருக்கு ஒரு தடையில கொடுப்பார். இப்ப பாருங்க, இந்த ஏழரை சனி முடிஞ்சதுனால இனிமே நல்ல நேரம் இருக்கும் உங்களுக்கு, இனிமே நல்லா இருக்கு. அந்த 5ஆம் இடத்துல இந்த சூரியன் போய் பயிற்சியாகி அவர் 11ஆம் இடத்துல லாபத்தை பார்க்கறதுனால லாபத்தை குறையில்லாம கொடுப்பார், பயப்படாதீங்க. ஏன்னா சூரியன் ஒரு மனிதனுக்கு ஒரு முக்கியமான கிரகம், அதனால நல்ல ஒரு பலன் அதிகமா இருக்கு. அது மட்டும் இல்லாம குரு பகவான் உங்களுக்கு பாருங்க 6ஆம் இடத்துல போயிட்டா சூப்பரான வேலை கிடைக்கும். எப்படிப்பட்ட எங்கே போய் நீங்க லோன் கேட்டாலும் லோன் சாங்ஷன் ஆகும். கடன் பிரச்சனையை சால்வ் பண்ணுவீங்க. வேலை உத்தியோகம் நிரந்தரமான வேலை, வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு மதிப்பு மரியாதை அந்தஸ்து கிடைக்கும். ஒரு உயர்ந்த இடத்துக்கு நீங்க போகக்கூடிய தகுதி வரும் பாத்துக்கோங்க. அதாவது இந்த மகரத்துல பிறந்தவங்களுக்கு கடன் பிரச்சனை இருக்காது, எதிரி பிரச்சனை இருக்காது, பகை பிரச்சனை இருக்காது, வம்பு வழக்கு பிரச்சனை இருக்காது, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை இருக்காது. வேலை நிரந்தரமான வேலை, சூப்பரான வேலை கண்டிப்பா கிடைக்கும் பாத்துக்கோங்க. தாய்மாம உறவு நீடிக்கும் பாத்துக்கோங்க. இது சூப்பரா இருக்கும். வெளிநாட்டுல வேலை பார்க்கங்களா, வெளியூர்ல வேலை பார்க்கலாம், வேற கண்ட்ரியை விட்டு வேற கண்ட்ரி மாறலாம். வெளிநாட்டுல வேலை பார்க்கலாம், பின்னாடி வேலை பார்த்தேன் ப்ரொமோஷன் வாங்கிட்டா என்னால ப்ரொமோஷன் வாங்க முடியாது எத்தனை பேர் சொல்லி அவங்களாம் ப்ரொமோஷன் தேடி வரும்.
இது எல்லாமே சூப்பரா இருக்கு. அடுத்து பாருங்க, லாபம் வருமானம் இன்கம் சார்ந்த விஷயம், கணவனுடைய திருமணம் நடக்காலும் திருமணம் சார்ந்த விஷயம் இனிமே பேசுவாங்க. மே மாசம் 14 முடிஞ்ச உடனே பேச ஆரம்பிச்சிருவாங்க. திருமணம் பேசி காதல் திருமணம், இரண்டாவது திருமணம், குழந்தை பாக்கியமா எல்லாமே தடை இல்லாமல் நடக்கும். நிறைய பேர் அரசாங்க எக்ஸாம் எழுத மாணவ மாணவிகள் மகர ராசிக்காரங்க ஜாதகத்தோட யாருக்கு லக்கணத்தோட சூரிய பகவான் தொடர்பு இருக்காரோ கண்டிப்பா எழுதுங்க. ரிசல்ட் சூப்பர் ரிசல்ட்டா இருக்கு. மே மாசம் கடைசிக்குள்ள நல்ல ரிசல்ட் வரும். அரசியல் ஃபீல்டு, அரசாங்கம் சார்ந்த விஷயம் ரெண்டுமே நல்லா இருக்கும். அரசாங்க வேலையில வேற ப்ரொமோஷன் ஆகக்கூடிய அமைப்புலாம் நிறைய பேருக்கு வரலாம் மகர ராசியை பொறுத்தவரை. அதே மாதிரி பாருங்க, உங்களுக்கு நல்ல ஒரு பழக்க வழக்கம் பயங்கரமா இருக்கும். கமிஷன் ஏஜென்சி, மருத்துவத்துறை, வண்டி வாகன பிசினஸ், ரியல் எஸ்டேட் பிசினஸ், அடுத்து இரும்பு சம்மந்தப்பட்ட வேலை, நெருப்பு சம்மந்தப்பட்ட வேலை, இது எல்லாமே நல்லா இருக்கும். தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் இனிமேல் தைரியமா ஏழரை சனி முடிஞ்சிருச்சு, ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க. நல்ல யோகம் இருக்கு, நல்லா டைமிங் பக்காவா இருக்கு பாத்துங்க. மகர ராசியை பொறுத்தவரை நல்ல ஒரு நேரங்கள் தேடி வருது, அதை கரெக்டா யூஸ் பண்ணுங்க. கண்டிப்பா உங்க பக்கம் வெற்றி நிச்சயமா வரும். அதே மாதிரி பாருங்க, பெண்களுக்கு நல்லா இருக்கும். நிறைய நிறைய இந்த லாட்ரி யோகத்தை பத்தி பேசுங்க பேசுங்க, நிறைய பேருக்கு இந்த லாட்ரி யோகம் அடிக்கும். அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து மூவ் பண்ணுங்க, கண்டிப்பா சூப்பரா இருக்கும். வண்டி வாகனம் பூமி யோகம் இனிமே தான் நல்லா இருக்கும் பாத்துக்கோங்க. நல்ல ஒரு டைமிங் இனிமே இருக்கு இந்த மே மாசத்துல. இந்த ரெண்டு கிரக பெயர்ச்சியா உங்க வாழ்க்கையே மாறும் பாத்துக்கோங்க. நல்ல ஒரு சிந்தனை, நல்ல ஒரு சிந்தனையாற்றல் எல்லாமே மகர ராசிக்கு சூப்பரா இருக்கு பாத்துக்கோங்க. தைரியமா இருங்க, எது வந்தாலும் சரி தைரியமா இருங்க. வருமான பொருளாதாரம் பயங்கரமா இருக்கும். இனிமே போகக்கூடிய காலகட்டம் நல்ல ஒரு அமைப்பை கொடுக்குறாரு. நல்ல ஒரு பழக்க வழக்கம் நல்லா இருக்கும். நல்ல ஒரு மாற்றங்கள் கண்டிப்பா உண்டு. நல்ல ஒரு எதிர்காலத்தை நோக்கி நீங்க பயணிப்பீங்க. தைரியத்தை மட்டும் விடாதீங்க. அதாவது மகர ராசிக்காக இனிமே தான் உங்க வாழ்க்கையை வாழ்ந்து காட்டணும் பார்த்து. பெண்களுக்கு எந்த ஒரு காரியத்தை நல்லா இருக்கும். விளையாட்டுத்துறையெல்லாம் சூப்பரா இருக்கும் பார்த்து. நட்சத்திர பலன் பார்த்தீங்கன்னா ஒரு முதல் நட்சத்திரம் நல்லா பார்த்துக்குங்க. உத்திராணத்துல பாத்துங்க, நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம், ஒரு தன்மையான குணம் உங்கள்கிட்ட நிறைய இருக்கும். குடும்பத்துல சுபகாரியம், சுப செலவு கண்டிப்பா இருக்குங்க. இடம் வாங்குறதோ, வீடு கட்டுறதோ, வண்டி வாங்குறதோ, வாகனம் வாங்குறதோ, வெளிநாடு போறதோ, வெளியூர் போறதோ எல்லாமே சூப்பரா இருக்கும். படிப்பு கல்வி நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார். உத்தியோகத்துல உயர் பதவியை கொடுப்பார். ஒரு தலைமை பொறுப்பு போகக்கூடிய அமைப்பு வரலாம். நிறைய பேருக்கு சுபகாரியம், சுப செலவு கண்டிப்பா வரலாம். வண்டி வாகனம் வாங்குறது, பூமி வாங்கக்கூடிய யோகங்கள், வருமானம் பொருளாதாரத்தை நல்ல ஒரு வெற்றி அடையக்கூடிய நேரங்கள், நகை கடை வச்சிருக்கவங்க, அடுத்து அரசியல் ஃபீல்டில் உள்ளவங்க, அரசாங்க சம்பந்தப்பட்ட வேலை முயற்சி பண்ணக்கூடியவங்க எல்லாத்துக்கும் பாருங்க டைமிங் சூப்பரா இருக்கு. இந்த உத்திராடத்துல பிறந்தவங்க உலகை ஆளக்கூடிய திறமை வருது. அடுத்து பார்த்தீங்கன்னா திருவோணத்துல பிறந்தவங்க எப்போதுமே ஒரு அன்பான குணம், ஒரு தன்மையான குணம், நல்ல ஒரு ஒழுக்கமான குணம், ஒரு அனுசரிச்சு போற குணம், அழகான டைப் நீங்க. அது திருவோணத்துல பிறந்தவங்க உங்க பாசத்துக்கு நீங்க எது சொன்னாலும் பாசத்தாலதான் உங்களை பொறுத்தவரை நீங்க அடிபணிஞ்சு பாசத்துக்கு மட்டும் தான் நீங்க அடிபணிஞ்சு போவீங்க. ஒரு அதிகமாக பாருங்க, இந்த உணவு சம்மந்தப்பட்ட ஃபீல்டா இருக்கட்டும், இல்லை ஆசிரியர் வேலையை பார்க்கக்கூடிய நபராக இருக்கட்டும், எந்த பொறுமையான வேலையெல்லாம் நீங்க தான் பார்ப்பீங்க. ஒரு பொறுமையை கையாளக்கூடிய குணம் உங்கள்கிட்ட நிறைக்கும். பொதுமக்களுடைய சேவையில் அதிகமாக ஈடுபாடு பண்ணுவீங்க. கணவன் மேல மனைவி மேல நிறைய அன்பு செலுத்தக்கூடிய குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். இனிமே பாருங்க, நண்பர்கள் பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப், வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம் எல்லாமே சூப்பரா இருக்குது.
தொழில் உத்தியோகம் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. மாணவ மணிகள் நல்லா இருக்கும். அதை எதிர்காலம் சூப்பரா இருக்கும். அதிக மதிப்பெண் எடுக்கிறது யாருன்னா திருவோண நட்சத்திரக்காரர்கள் நிறைய பேர் கண்டிப்பா எடுப்பீங்க. ஆசிரியர் வேலை, உணவு சார்ந்த வேலை, இது எல்லாமே சூப்பரா இருக்கும். எந்த காரியம் இருந்தாலும் உங்க பக்கம் வெற்றிகள் தேடி வரும், சூப்பரா இருக்கும். அடுத்து அவிட்ட நட்சத்திரத்துல பிறந்தவங்க தைரியம், தன்னம்பிக்கை, தன்மானத்தோட இருப்பீங்க. ஒரு விடாமுயற்சி உங்கள்கிட்ட இருக்கும். ரொம்ப கஷ்டப்பட்டீங்க அவிட்டத்தில் பிறந்தவங்க. ரொம்ப தடைகள், ரொம்ப தாமதம், ரொம்ப பிரச்சனை, என்னடா லைஃப் அப்படிங்கிற சிந்தனைக்கு நிறைய பேர் போயிட்டாங்க தெரியுங்களா? ரொம்ப செலவு அதிகமா, வரவுக்கேற்ற செலவுகள் குடும்பத்துல நிறைய இருந்துச்சு. பொருளாதார வருமானத்தை ரொம்ப சிரமப்பட்டு ரொம்ப ஒரு பேச்சால பிரச்சனை, கூட்டுத்தொழில் பிரச்சனை, கணவனை ஒற்றுமை இல்லாத தன்மைகள், இது மாதிரி நிறைய விஷயத்த சொல்லிட்டே போகலாம். அவிட்ட நட்சத்திரத்துல பிறந்தவங்க அவ்வளவு கஷ்டப்பட்டாங்க. தடையே கிடையாது. இனிமே வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, பூமி சார்ந்த யோகம், லாப வருமானம் எல்லாமே சூப்பரா இருக்கும். எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா வரும். நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே ஒரு வெற்றி பாதையா சூப்பரா இருக்கும். பாத்துங்க, தைரியமா எது வந்தாலும் இறங்கி அடிங்க, நெத்தி அடி அடிக்கலாம். நல்ல ஒரு மாற்றம் உங்களுக்கு இருக்குது பாத்துங்க. வாழ்க்கையில நல்ல ஒரு எதிர்காலம் உங்களை நோக்கி வரும் பாத்துங்க. அவிட்ட நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு இந்த ஒரு மாசம் மட்டும் அப்படியே பல்ல கடிச்சிட்டு இருங்க, எதுலையுமே ஜாமீன் போடாதீங்க. மே மாசம் முடியிற வரை நான் சொல்றேன். இன்னும் மே மாசம் 12ஆம் தேதிக்கு அப்புறம் கொஞ்சம் நல்லா இருக்கும். இதனாலதான் புதனுடைய நட்சத்திரத்துல போறாரு. புதன் நீசத்துல இருந்து வெளில வந்துட்டார், 5ஆம் இடத்துல வந்துட்டாரு. சுபகாரியம், சுப செலவு, வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு மாற்றங்கள், தொழில நல்ல ஒரு அனுகூலங்கள், ஒரு உயர்ந்த பதவிக்கு போறது, டாக்குமெண்ட் பிரச்சனை, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை எல்லாமே சரியாகும். நல்ல ஒரு எதிர்காலம் சூப்பரா இருக்கு. அதாவது நான் சொல்றது மே மாசம் 12ஆம் தேதிக்கு அப்புறம் நல்ல ஒரு எதிர்காலம் கண்டிப்பா இருக்கு. வரக்கூடிய மே மாத பலன் வரக்கூடிய மகர ராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள மாதமாகவே அமைகிறது.